அதனால அவளுக்கு சகிப்பு தன்மை உருவாகும். புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை அவளுக்கு வந்துரும். புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்க முடியாத அன்பு உருவாகும். பிறந்த வீட்டுல இருபத்தஞ்சு வருஷம் அவ வாழ்க்கையை படிச்சிருக்கா. அவளுக்கு படிச்சு கொடுத்தது யாரு? நீங்க தான். இப்ப அவளுக்கு குடும்பம் நடத்தக்கூடிய ஞானமும் அறிவும் இருக்குதானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்க. கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் பாடம் எடுக்கிறீங்க? பரிச்சை எழுதுற இடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறது தப்பு. கடவுள் நல்ல ஆலோசனை கொடுத்துருக்காருங்க. புருஷன் பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் உடலால் அவங்க ஒருத்தர். தாய் தகப்பனை கொஞ்சம் விட்டு மனைவியோட ரொம்ப அன்பா இருப்பானாம். ஆணுக்கும் அதான் பொண்ணுக்கும் அதாங்க. நீங்க தாய் தகப்பன் எவ்வளவு ஒதுங்கி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க தலையை நீட்டி பிள்ளைங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துறாதீங்க. நீதிமன்றத்துல கெட்டு கெட்டா டைவர்ஸ் கேஸ் இருக்குங்க. இந்த கேஸுக்கெல்லாம் முக்காவாசி பெத்த தாய் தாங்க காரணம். டைவர்ஸ் பண்றது கடவுளுக்கே பிடிக்காத ஒண்ணுங்க.